அய்யய்யா காலைல ஒரு லிட்டர் தண்ணி குடிச்சது தப்பா போச்சு பாத்ரூம் வந்துகிட்டே அப்பாடி இப்பதான் ஃப்ரீயா இருக்கு ஆஹ் அம்பது ரூபா மாதிரி இருக்கு அம்பது ரூபா ஆ அங்க என்ன நூறுபா மாதிரி இருக்கு இருநூறு ரூபா ஐநூறு ரூபா

அதுவா தண்ணி ஊத்துருச்சு ஓ சரி சரி ராஜ் ஐயா தண்ணி இல்லமா தூக்கத்துல ஒண்ணு போயிட்டான் சீ ராஜ் பாத்ரூம் போயிட்டானா சீ சீ